om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த murugan உனக்கு சத்தியமிட்டு வாக்கு கொடுக்குறேன். நான் சொன்னதை கேட்டு முடித்த 10 நிமிஷத்தில் நீ சற்றும் எதிர்பாராத விஷயங்களில் அற்புதமான திடீர் மாற்றங்கள் நிகழும். அதன் மூலமாக நீ நினச்ச காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமாக உனக்கு சாதகமாக நடப்பதை நீயே உணர்வாய் என் செல்வமே. அந்த திடீர் மாற்றங்கள் இன்னைக்கு உன் வாழ்க்கையில் எப்போது வேண்டுமானாலும் நடக்கும். ஆனால் அதன் முடிவானது நீ எதிர்பார்த்தது போல வெற்றிகரமா உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் விதமாகத்தான் இருக்க போகுது. ஆனந்தத்திலும் நிறைஞ்ச நிம்மதியிலும் நீ திகைக்கும்படி நானே உன்னை அரவணைச்சு நீ எதிர்பார்க்காத பல அதிசயங்களையும் அற்புதமான மாற்றங்களையும் உன் வாழ்க்கையில நிகழ்த்துறதுக்காக தான் உன்னை தேடி வந்திருக்கேன். நீ எப்போதும் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட மட்டும் கேட்டினா போதும். வேற யாரிடமும் பெருசா எதையும் எதிர்பார்த்து ஏமாந்து தோல்வியில் மூழ்கி தவிக்க வேண்டாம் என் செல்வமே. மனிதர்கள் எப்போதுமே அடுத்தவங்களுக்காக எதையும் செய்யணும்னு பெருசா யோசிக்க மாட்டாங்க. அப்படி நீ யார்கிட்டையாவது எதையாவது எதிர்பார்க்கும் போது அது ஏமாற்றத்தை தருவதாக அமைஞ்சிடும். அதனால தான் யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காத. உனக்கு சேர வேண்டியதை எல்லாம் யார் தடுத்தாலும் உரிய நேரத்தில் நானே உன்கிட்ட கொண்டு வந்து சேர்ப்பேன்னு சொல்கிறேன். இருட்டை பார்த்து மிரண்டு போக வேணாம். வாழ்க்கைனா இருளும் வெளிச்சமும் கலந்தது போல இன்பமும் துன்பமும் கலந்ததாகத்தான் இருக்கும். ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில மாலை நேரம் வந்தா இருண்டு போறதும் காலை நேரம் வந்தா வெளிச்சம் வர்றதும் இயல்பாக நடந்துக்கிட்டு தானே இருக்கு. அதே இயல்பான விஷயந்தான் உன் வாழ்க்கையிலையும் இன்பமாகவும் துன்பமாகவும் இருந்துகிட்டு இருக்கு. நீயே எதிர்பாராத நேரத்துல உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உனக்கான வாழ்க்கையில நீ ஜெயிக்கும்படி நான் செய்ய போறேன். உன் வாழ்க்கை இவ்வளவு கஷ்டமா இருக்கே நினைச்சு வருத்தப்படாத. வாழ்க்கை எந்த அளவுக்கு கஷ்டமா இருக்கோ அந்த அளவுக்கு சுகபோக சந்தோஷ வாழ்க்கையையும் நீ அனுபவிப்பாய் என் செல்வமே. முக்காலமும் உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது என் ஆசீர்வாதங்கள் என்றுமே உன்னோட உனக்கு துணையாக இருக்கும். உன் கரங்களை இறுக்கமாக பிடிச்சுக்கிட்டு உன்னை வழி நடத்த நான் இருக்கும்போது நீ எப்படி கீழே தடுமாறி தவறி விழுவேன்னு பயப்படுற? ஒருபோதும் உன்னை கீழே விழுக விட மாட்டேன். உன் வாழ்க்கை சக்கரத்தை என் கைகளுக்குள்ள வச்சு நான் தான் சுழற்றி கொண்டிருக்கிறேன். உன்னோட உன் அப்பன் murugan நான் இருக்கிறதால நீ ஒருபோதும் பயப்பட வேண்டாம். உன் நலனை விரும்பக்கூடிய நல விரும்பியாக இருக்கும் உன் அப்பன் murugan நிச்சயமா உனக்கு நம்பிக்கையையும் நன்மையையும் மட்டும்தான் கொடுப்பேன். நீ எப்போதும் எந்த அளவுக்கு என் மேல நம்பிக்கை வச்சிருக்கியோ அந்த அளவுக்கு உனக்கான ஆசைகளை கொடுக்க நான் தயாராக காத்துக்கிட்டு இருக்கேன்.
எப்போவுமே உன் மனசுல ஒரு விதமான பயம் இருந்துக்கிட்டே இருக்கு. இது நடக்குமோ நடக்காதோன்னு ஏதாவது ஒரு ஆசைப்பட்ட விஷயத்தை யோசிச்சுக்கிட்டு நீ சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்க. இந்த சந்தேகமும் எங்க நடக்காம போயிடுமோன்ற அந்த பயமும் சேர்ந்து தானே உன் வாழ்நாள்ல உனக்கு துன்பத்தை கொடுக்குது. இனிமேலாவது தைரியமாக இருக்கணும். எந்த மனிதன் பயப்படாம என் மேல நம்பிக்கை வச்சு செயல்படுறானோ அவனை எப்போதுமே நான் தோக்க விட மாட்டேன். எந்த சூழ்நிலையிலையும் நான் உனக்கு துணையாக இருந்து பாதுகாப்பேன்னு என் மேல நம்பிக்கை வை. இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனைகளை எதிர்கொண்டு விட்டாய். முதல்ல எதுவாக இருந்தாலும் அதை எதிர்கொண்டு சமாளிக்க தயாராகு. உன் மனசுல இருக்க கவலைகளை எல்லாம் தூக்கி எறிஞ்சிடு. தேவையில்லாம குழம்பிக்கிட்டும் கவலைப்பட்டுக்கிட்டும் இருக்காதே என் செல்வமே. நான் உன் கூட தான் இருக்கேன்றதை நீ மறந்துட வேணாம். நல்லவங்களுக்கு சோதனைகள் வரும், ஆனா ஒருபோதும் தோத்து போக மாட்டாங்க. அவங்க எல்லாத்தையும் எதிர்த்து போராட தைரியம் உள்ளவர்களாக இருப்பாங்க. உன்னையும் நான் அப்படிதானே வளர்த்து ஆளாக்கி வச்சிருக்கேன். நீயும் எப்போதும் எல்லாவற்றையும் எதிர்கொள்ளும் தைரியத்தோட இருந்தீனா நிச்சயமா நீ ஜெயிப்ப. உன் வாழ்க்கையில நீ சற்றும் எதிர்பாராத சந்தோஷங்களையெல்லாம் உன் கைகளில் கொடுப்பதற்கு நான் தயாரா இருக்கும்போது நீ கவலைப்படாம உன் வேலைகளையும் கடமைகளையும் மட்டும் சரியா செஞ்சினா போதும். கூடிய சீக்கிரம் அன்பான நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கைய என் ஆசீர்வாதங்களுடன் பெற்று நீ சிறப்பாக வாழுவாய் என் செல்வமே. இனிமே எல்லாமே உனக்கு ஏற்ற மிகுந்ததாகவே இருக்கும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். நீ ஒருபோதும் நம்பிக்கை இழக்க வேண்டாம். எல்லாமே நன்மைக்கேன்னு நினச்சிக்கோ. வாழ்க்கையில தடங்கல்களும் பிரச்சனைகளும் வரத்தான் செய்யும். ஆனா அதுல எல்லாத்துலேயுமே ஏதாவது ஒரு நன்மை இருக்கும்னு நம்பிக்கையோட இருந்தீனா உன்னோட இந்த நிலைமையும் கூடிய சீக்கிரம் மாறிடும். அனைத்தையுமே உனக்கு சாதகமாக உன் அப்பன் murugan நடத்தி கொடுப்பேன். உன் எண்ணம்தான் உன் வாழ்க்கையாக இருக்கு. உன் எண்ணமும் உன்னுடைய மனசும் சுத்தமாக இருக்கும் பட்சத்துல நீ என்கிட்ட வச்ச கோரிக்கைகளை எல்லாம் எந்த தங்குதடையும் வராம நான் நிறைவேற்றி கொடுத்துருவேன். உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையை உயர்த்தி நீ எதிர்பார்த்த விஷயங்களை எந்த பிரச்சனையும் இல்லாம கைகளில் கொடுப்பேன்னு சொன்ன பிறகு இனி நீ கவலைப்படலாமா? உன் வாழ்க்கையில ஒரு சிலர் வந்து போறாங்கன்னா அதுக்கு காரணம் நீ வாழ்க்கை எப்படி வாழணுன்றதை கத்துக்கிறதுக்காக தான். நல்ல மனசு உள்ளவங்க உன்கிட்ட நல்லபடியா நடந்து கொள்ளும் போது அவர்களைப் போலவே நீயும் நல்ல மனசோட நன்மைகளை செய்யணும்னு கத்துக்கோ. தீய மனசுள்ள தீயது செய்யக்கூடிய கெட்ட குணம் உடையவர்களை நீ சந்திக்கும் போது இவங்களை போல வாழ்நாளில் ஒரு நாள் கூட வாழக்கூடாதுன்னு முடிவெடுத்து அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் இடைவெளி விட்டு தூரமாவே இருந்துக்கோ.
நேர்மையான மனசோட நல்ல குணத்தோட வாழும் மனிதர்களுக்கு இந்த பிரபஞ்சத்தில் மதிப்பில்லாமல் இருக்கலாம். ஆனால் அவங்க நல்ல மனசுக்காக நானே நிச்சயமாக ஒரு நல்ல பரிசை கொடுப்பேன். அப்படிதான் உன் மனசை புரிஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கைக்கான பரிசை கொடுப்பதற்காக நான் உன்னை தேடி வந்திருக்கேன். உன் மனக்குழப்பத்திற்கான தீர்வை சீக்கிரமே கொடுத்து உன் வாழ்க்கையிலையும் ஒரு அற்புதமான மாற்றத்தை நிகழ்த்த போகிறேன். மனக்குழப்பம் தீர்ந்து போய் பயமெல்லாம் விலகி போய் உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்வேன். அனைத்துமே மாறப்போகுது. நானே அனைத்தையும் மாற்றப் போகிறேன் என் செல்வமே. இந்த நிமிஷத்திலிருந்து உன் வாழ்க்கை இன்பமயமானதாக மாறப்போகுது. உன் துன்பங்கள் எல்லாம் முடிஞ்சு போய் இனி எல்லாமே சுகமும் சந்தோஷமும் தருவதாக இருக்க போகுது. உன் வீட்டில் இருள் நீங்கி வெளிச்சம் வந்துடுச்சு நினச்சிக்கோ. உனக்கு ஏற்றாற் போல நீ எதிர்பார்த்தது போல உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அனைத்தையும் நானே உனக்காக தரப்போறேன். உனக்குள்ள உன் மனசுக்குள்ள இருக்கக்கூடிய என்னை தேடுனீனா நான் இருப்பதை உன்னால் உணர முடியும். என் அருள் உனக்கு கொடுப்பதையும் உன்னால் உணர முடியும். உன் எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிச்சயமாக வெற்றியை தரும் விதத்தில் இந்த முருகப்பெருமான் உனக்கு நல்லாசிகளை கொடுக்குறேன். உன் பாதையில் நீ போய்கிட்டே இரு. அடுத்தவங்களை பார்த்து நம்மளும் அவங்கள போல செய்யலாமான்னு உன் வாழ்க்கை பாதையை மாற்ற நினைக்காதே. நீ போகிற பாதையில் தடையை உண்டாக்குவதோடு மட்டும் சிலர் நிறுத்திடாம நீ போகிற பாதையிலிருந்து உன்னை பின்னால் இழுப்பதற்காகவே சில மாய மந்திரமான விஷயங்களையும் சூழ்ச்சிகளையும் சதி வேலைகளையும் செஞ்சு உன் காலை வாரி விட நினைப்பாங்க. யார் உன்னை எப்படி வீழ்த்த நினைச்சாலும் அதுக்கு இடம் கொடுக்காம உன் மனசை தெளிவாக வச்சுக்கிட்டு குறிக்கோளில் உறுதியாக இருந்துக்கிட்டு முன்னால் முன்னேறி நீ போய்கிட்டே இருந்தீனா நிச்சயமாக உன்னால் ஜெயிக்க முடியும். அதுவும் நேர்மறை எண்ணத்தோட நல்ல குணத்தோட வாழக்கூடிய உன்னை நானே வெற்றி பெற வைப்பேன் என் செல்வமே. குறுக்கு வழியில மற்றவங்க போகிற வழியில போட்டும், நீ எப்போதும் நேர் வழியில போகக்கூடிய ஆளாக இரு. நீ ஜெயிக்கிறது மற்றவங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கட்டும். எந்த இடத்தை அடைவதற்காக நீ முயற்சி செஞ்சியோ அந்த முதல் இடத்தை உனக்கு நான் கொடுக்குறேன். என் அருளால உன் வாழ்க்கையில வெற்றி உறுதியாகும். நீ ஜெயிக்கும்படியும் நான் செய்வேன் என் செல்வமே. நாள்தோறும் உனக்கு என் மேலே பக்தி அதிகரிச்சுக்கிட்டே வர்றதுன்றதை பார்த்து சந்தோஷப்பட்டு தான் உன் வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை உண்டாக்கணும்னு உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். இப்போது நான் உனக்காக உன் வாழ்க்கையில செய்ய போகிற விஷயங்களை பார்த்து நிச்சயமாக நீ முகம் மகிழ்ந்து அகம் குளிர்ந்து சந்தோஷப்படுவ.
அப்பா முருகா, இத்தனை நாளாக இதுக்காக தானே நான் காத்திருந்தேன் நன்றின்னு சொல்லக்கூடிய வகையில தான் உனக்கான விஷயங்களையெல்லாம் நான் சிறப்பாக செய்ய போகிறேன். நீ ஜெயிக்கிறதுக்கான காலம் வந்துடுச்சு. உன் மனசுக்குள்ள இப்போ நீ என்னவெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கியோ அது அத்தனையும் சிறப்பாய் நான் நடத்தி கொடுத்துட்றேன். இனிமே நான் உன் வாழ்க்கையில் செய்ய போகிற அதிசயமான மாற்றங்களை பார்த்து நீ ஆச்சரியப்பட்டு திகைச்சு நிற்க போகிற. உன் மனசில் இருக்கக்கூடிய பாரங்களையெல்லாம் நான் சுமந்துக்கிட்டு அதை உன்னை விட்டு தொலைதூரம் அனுப்பி வச்சுட்டு உனக்கான இன்பமயமான சுகத்தையும் சந்தோஷமான செல்வ வளமிக்க வாழ்க்கையும் உன் கைகளில் கொடுக்குறேன். வேலும் மயிலும் உனக்கு துணையாக எப்போதும் இருக்கும்போது நீ எதுக்காக தேவையில்லாத கஷ்டங்களையும் பாரங்களையும் சுமந்துக்கிட்டே இருக்க? வாழ்க்கையில இன்னும் நீ வாழ வேண்டிய காலமும் போக வேண்டிய தூரமும் நிறைய இருக்கு. இவ்வளவு சுமையையும் பாரத்தையும் வச்சுக்கிட்டு உன்னால் ரொம்ப தூரம் போக முடியாது. அதனால இப்போதே இந்த நிமிஷமே உன் மன பாரத்தையெல்லாம் என் மேலே இறக்கி வச்சுட்டு மிதமான மனசோட வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ ஆரம்பி. எல்லா வகையிலும் மிகப்பெரிய வெற்றி உனக்கு கிடைக்கும்படி வலிமையான சிறப்பான வெற்றியை நான் உனக்கு கொடுக்குறேன். நேற்று என்ன விஷயம் நடக்கணும்னு நீ யோசிச்சியோ அதை இன்னைக்கு நல்லபடியாக நடத்தி முடிப்பதற்கான வேலைகளை நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. என்னிடமிருந்து பல சோதனைகள் மட்டும்தான் இதுவரைக்கும் நீ பெற்றிருப்பாய். இப்போது அனைத்தும் சாதனையாக வெற்றிகரமாக மாறுவதையும் நீ பார்க்க போற. உன்னை சுற்றி சூழ்ந்திருக்கும் மாயைகளை எல்லாம் உன்னிடமிருந்து விலக்கி பிரித்து தூரமாக எரிஞ்சிட்டு நீ ஆசைப்பட்ட அத்தனை உண்மையான விஷயங்களையும் உன் கைகளில் நான் கொடுக்க போறேன். எது என்னன்னு புரியாம நீ எல்லாத்துக்கும் ஆசைப்பட்டனால தான் அந்த ஆசைகள் மூலமாக உனக்கு துன்பமும் பிரச்சனையும் சிக்கல்களும் வந்தது. நீ எப்போ என்னை தேடி வந்தியோ, பக்தியோட கையெடுத்து கும்பிட்டு வணங்குனியோ, அப்போதே அந்த மாயையான விஷயங்களிலிருந்து நீ விலக ஆரம்பிச்சிட்ட. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையை வாழணுன்ற முடிவோட எதிர்நீச்சல் போட தயாராகி போட்டி போட்டு எல்லாத்தையும் சமாளித்து சந்தோஷத்தோட வாழணும்னு நினைக்கிற உனக்கு எல்லா வகையிலும் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும்படி உன் அப்பன் முருகன் நான் செஞ்சிடறேன். ஒரு குழந்தையிடமிருந்து பிரிஞ்சு போன தாயை மறுபடியும் குழந்தை எப்படி தேடுமோ அதே போலதானே நீ என்னை தேடி ஓடி வந்தாய். என் அன்பு பிள்ளையான உன்னை நான் பத்திரமாக பாதுகாத்துக்கிறேன். இனிமே உன் தலைவிதிய சரியாக மாற்றி எழுதி நீ நிம்மதியாக வாழும் வகையில அனைத்தையுமே நான் செஞ்சு தர்றேன். நீ எதிர்பார்த்த காரியம் சரியா நடக்கலையே நினச்சி வருத்தப்படாம கொஞ்சம் பொறுமையா இருந்தீன்னா நடக்க இருப்பது அனைத்தையுமே சரியான நேரத்தில் மிகச் சிறப்பாக அழகாக நடத்தி கொடுத்து உன் வாழ்க்கையில ஒரு ஆரம்பத்தையும் துவங்கி வைப்பேன். உனக்குன்னு யாரும் இல்லையே நினச்சி கவலைப்படாம உனக்காக உன் அப்பன் murugan இருக்கேன்னு தைரியமாக இரு. எல்லார் கண்ணு முன்பாகவும் நான் உன்னை சிறப்பாக உயர்த்தி வாழ வைக்கிறேன். நேற்று நடந்த விஷயத்தை வச்சு இன்னைக்கு எல்லாம் இப்படி தான் நடக்கும்னு தீர்மானிச்சிட வேணாம். ஏன்னா ஒவ்வொரு நாளுமே வாழ்க்கை மாறிக்கிட்டு தான் இருக்கும். சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் மாறிக்கிட்டே தான் இருக்கும். உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்கு சாதகமாக சுலபமாக சந்தோஷம் தரும் வகையில் மாற்றணும்னு முடிவு செஞ்சுட்டு தான் உன்னை பார்க்க வந்தேன்.